ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்ளுகிறேன். தவக்காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் வாசிக்க கேட்கிற அத்தனை வாசகங்களும் நாம் ஆண்டவருக்குள் மனமாறி இருக்க வேண்டும் என்கிற அழைப்பினை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றன என்பதனை நாம் அறிவோம். அந்த வகையில் இன்றைய நாளினுடைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஒன்றோடு ஒன்று மிக நெருங்கிய தொடர்புடைய பகுதிகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் அறியலாம். அன்பார்ந்தவர்களே, இயேசுவினுடைய காலத்தில் அவர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு மனம் மாறியவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நம்ம விவிலியத்திலே இதை பார்க்க முடிகிறது. இங்கே நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், நிறைய நகரங்கள் ஆண்டவருடைய செய்தியை கேட்டு பல்வேறு நிலைகளிலே மனமாறி இருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. அதிலே மிக முக்கியமானது நினிவே நகர மக்கள். நினிவே நகரம். நினிவே நகரத்து மக்கள் பல நிலைகளில் மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. நம் விவிலியத்தை பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய செய்தியை கேட்டு மனமாறாதவர்கள் ஏராளமான பேர் இருந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக லோத்தின் காலத்தில் இருந்த சோதோம் கொமோரா நகர மக்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சோதோம் கொமோரா நகர மக்கள் ஆண்டவருடைய செய்தியை கேட்டார்கள். ஆனால் அவர்கள் மனமாற்றம் அடையவில்லை. அதனால் நடந்தது என்ன? ஆண்டவருடைய கோபத்திற்கு அவர்கள் உள்ளானார்கள் என்று பார்க்கிறோம். சோதோம் கொமோரா நகர நகரம் எப்படிப்பட்ட நகரம் என்று சொன்னால், லோத்து விரும்பி தேர்ந்தெடுத்த ஒரு நகரம். ஆபிரகாமும் லோத்தும் பிரிகிற வேளையில் லோத்து இந்த சோதோம் கொமோரா நகர நகரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் அந்த நகரம் வளமை உள்ளதாக, செழிப்புள்ள பகுதியாக இருந்தது. நம்ம விவிலியத்திலே பார்க்கிறோம், அந்த சோதோம் கொமோரா ஆண்டவருடைய தோட்டம் போல் இருந்தது என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய தோட்டம் என்று சொன்னால் என்ன? ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்த அந்த இன்பவனம் போல சோதோம் கொமோரா நகர் இருந்தது. ஆனால் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரத்தில் மக்கள் கீழ்ப்படியாமல் கடவுளுக்கு விரோதமாக நடந்த காரணத்தினால் ஆண்டவருடைய கோபம் வருகிறது.
அங்கே ஆபிரகாம் சோதோம் கொமோரா நகரத்திற்காக தன்னுடைய சகோதரனுடைய வாழ்வுக்காக அங்கே பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே, இந்த நகரத்தில் ஐம்பது பேர், ஒரு நாற்பத்தைந்து பேர், நாற்பது பேர் நல்லவர்கள் இருந்தால் விட்டு விடுவீரா என்று ஒன்றொன்றாக கேட்டு வருகிறார். ஆண்டவரிடத்தை பரிந்து பரிந்து கேட்கிறார். ஆனாலும் அந்த நகரத்தில் ஒருத்தர் கூட நல்லவர்கள் இல்லை. ஆகவே இறுதியாக ஆண்டவருடைய கோபம் அந்த நகரத்தின் மீது வருகிற போது லோத்து குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படுகிறது. கடைசியாக அங்கே கந்தகமும் அமிலமும் வந்து அந்த நகரையே அழித்து விட்டது என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, மனமாறாத மக்களை ஆண்டவர் இவ்வளவு கொடுமையாக தண்டித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதே போல இயேசுனுடைய அந்த போதனைகளில் நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், மத்தேயு நற்செய்தியிலே நாம் இது குறித்து மிக தெளிவாக பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மத்தேயு இருபத்தி மூன்று முப்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேமே எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே, கோழி தன் குஞ்சுகளை தன் ரெக்கைக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், ஆனால் உனக்கு விருப்பமில்லையே என்று சொல்கிறார். நீங்கள் எருசலேம் நகரத்தை இன்றைக்கு போய் பார்த்தாலும் எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயம் கவின்மிகு கற்களால் அழகு மிகுந்ததாக, நேர்த்தியாக, சிறப்பானதாக கட்டப்பட்டது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத மக்கள் அங்கே வாழ்ந்ததாலும் வழிபட்டதாலும் கடைசியாக இன்றைக்கு நீ போய் பார்த்தால் வெறும் சுவர்கள் தான் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னது அங்கே நடந்தேறி இருக்கிறது. அதே போல கப்பர்நாகுமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற போது என்ன சொல்கிறார்? கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு ஆண்டவருடைய கோபத்திற்கு அவர்கள் உள்ளானார்கள். என் அன்பு பிள்ளைகளே, ஆனால் இங்கே பாருங்கள், நினிவே நகர மக்கள் பாவத்தால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்ட மக்களாக அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி இறைவனுடைய இரக்கத்தை அவர்கள் பெற்றார்கள்? அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்களை கொண்டவராக இருக்கிறார். இறைவனுடைய இரக்கத்தை அவர் எப்படி பெற முடியும் என்று நாம் நினைத்து பார்க்கலாம். சாதாரணமாக வாழுகிற ஒரு வாழ்க்கையில் ஒருவர் இறைவனுடைய இரக்கத்தை எப்படி பெற முடியும்? நோயுற்று சாகும் தருவாயில் அல்லது வேதனையில் இருக்கிற போது ஒருவர் இறைவனுடைய இரக்கத்தை எப்படி பெற முடியும்? மூன்றாவதாக, பாவ நிலையில் வாழுகிற ஒரு மனிதர், பாவத்தோடே தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் எப்படி இறைவனுடைய இரக்கத்தை பெற முடியும்? இங்கே நினிவே நகர மக்கள் இந்த மூன்றில் எதில் இருந்தார்கள் என்பதை நாமே தீர்மானித்துக் கொள்ள முடியும். நாம் முதலிலிருந்து பார்ப்போம். முதலிலே ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையின் அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் எப்படி இறைவனுடைய இரக்கத்தை பெற முடியும்?
அவரை நோக்கி கேட்பதன் வழியாக, ஆண்டவரிடத்திலே மன்றாடுவதன் வழியாக, ஆண்டவரே எனக்கு இதை தாரும், எனக்கு இந்த இரக்கத்தை தாரும், உமது இரக்கத்தால் நான் வாழணும், நான் பயணிக்கணும், ஆண்டவர் எனக்கு தாரும் என்று கேட்பதன் வழியாக ஒரு மனிதர் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் பாருங்கள், சாலமோன் அரசர் ஆண்டவரிடத்தில் எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டார். கேட்டார், பெற்றுக்கொண்டார். அது ஞானமாக இருக்கலாம், இறைவனுடைய இரக்கமாக இருக்கலாம், எதை வேண்டுமானாலும் ஒருவர் கேட்டு பெற முடியும். விவிலியத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பார்ந்தவர்களே, பேதுரு, ஆண்டவரே நாள் முழுக்க பாடுபட்டு உழைத்தோம், ஆனால் ஒன்றுமே மிஞ்சவில்லை, நாங்கள் என்ன செய்வது, ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி வலைகளை போடுகிறேன் என்று சொன்னார். அதுதான் அதுதான் மிக முக்கியமானது. ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். தன்னுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய பயணத்தில் ஆண்டவரை நோக்கி மன்றாடி, ஆலயம் தேடி வந்து அவருடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபித்து கேட்டு ஒரு மனிதர் இறைவனுடைய இரக்கத்தை பெற முடியும். இது வாழ்க்கையினுடைய முதல் சூழ்நிலை. இரண்டாவது சூழ்நிலை என்ன? ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நோயுற்றிருக்கிறார், படுத்த படுக்கையாக இருக்கிறார். அந்த படுத்த படுக்கையாக இருக்கிற போது அவருக்கு ஆறுதல் யார் இருப்பார்? யார் வந்து பார்ப்பார்? யார் வந்து உதவி செய்வார்? யாருமே இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையினுடைய கொடுமையான அனுபவங்கள் அதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன செய்வார்? ஆண்டவர் தான் தஞ்சம். ஆண்டவரை விட்டா எனக்கு யார் இருக்கா? கடவுள் பார்த்து என்னை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், போட்டிருந்தாலும் சரிதான், என்னை நிம்மதியா போட்டிருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோயுற்றக்கூடிய மனிதர் ஆண்டவரை தவிர வேறொருவர் இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார். விவிலியத்திலே பார்க்கிறோம், முப்பத்தெட்டு ஆண்டுகளாக ஒருவன் கோயில் முற்றத்திலே படுத்து கிடக்கிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை குளத்தினுள் இறக்கி விடுவதற்கு ஆள் இல்லை, நான் போவதற்கு முன்பாக வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார். ஆண்டவருடைய தூதர் வந்து அந்த நேரத்திலே என்ன செய்து விடுகிறார் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு சுகம் கிடைத்து விடுகிறது, என்னை இறக்கி விடுவதற்கு கூட ஆள் இல்லை. அதுதான் நோயுற்றவங்களுடைய நிலைமை. ஆனால் அவங்களுடைய நிலைமையை பார்க்கிற போது ஆண்டவரே இறக்கப்பட்டு விடுகிறார், ஆண்டவருடைய இரக்கமே கிடைத்து விடுகிறது. பெரிய ஆச்சரியம். நண்பு பிள்ளைகளே, நினைச்சு பாருங்க. ஒன்று, நாம் கேட்டு பெற்றுக் கொள்கிறோம். இரண்டாவது, நோயுற்றிருக்கிற போது ஆண்டவரை தவிர வேறு ஒருவர் இல்லை என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற போது அவருடைய இரக்கம் நமக்கு இயல்பாக கிடைத்து விடுகிறது. மூன்றாவதாக நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம், ஒரு மனிதர் எப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையில் பாவத்தோடு வாழுகிற போது இறைவனுடைய இரக்கத்தை பெறுவது.
பாவம் ஒரு மனிதனை இறைவனை விட்டு விலகி செல்ல செய்ய செய்து விடுகிறது. அன்பார்ந்தவர்களே, நாம விவிலியத்திலே பார்க்க முடிகிறது, ஒரு மனிதன் பாவம் செய்கிற போது ஆண்டவரை விட்டு விலகி போய் விடுகிறான். ஆண்டவர் அவனோடு இல்லை. இப்போ அவனுக்கு மனசு ஆண்டவரோடு போகணும்னு தோணுது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா நமக்கு நினிவே நகர மக்கள் தான் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். நினிவே நகர மக்கள் பாவத்தில் வாழுகிறார்கள். யோனாவிடம் ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். யோனா இரண்டாவது முறையாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க போறார். நினிவே நகரம் அழிந்து போகும், நாற்பது நாளில் அழிந்து போகும் என்று சொல்கிறார். கேள்விப்பட்ட எல்லா மக்களும் அப்படியே என்ன செய்தார்களாம்? விவிலியம் சொல்கிறது, யோனா புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பு இருந்தார்களாம். அன்பார்ந்தவர்களே, ஊரே நோன்பு இருந்தது, நாடே நோன்பு இருந்தது. அதுதான் பெரிய ஆச்சரியம். ஒருவேளை யோசித்து பாருங்க, அளவந்தான் குளமே அப்படி நோன்பு இருக்குன்னு வச்சுக்குவோம், நடக்குமா இல்லையா? இங்க பாருங்க, கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறோம், எவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், எத்தனை பேர் கூடி ஜெபிக்கிறோம். ஆனா ஊரே மன அப்படியே நோன்பு இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமா நிச்சயமா நினிவே நகர மக்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டு அப்படிங்கிறது தான் நம்ம விவிலியத்திலே பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இதுல ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன சொன்னா, சாதாரணமான மக்கள் பெரியவர் தொடங்கி சிறியவர் வரை எல்லாரும் நோன்பு இருந்தார்கள். ஆனா ஆறாவது வசனம் சொல்கிறது, அந்த நாட்டினுடைய அரசனே நோன்பு இருந்தானா. ஆண்டவருடைய செய்தியை கேட்டு அவனே நோன்பு இருந்தான். எவ்வளவு பெரிய செய்தி நினைச்சு பாருங்களேன். அந்த அரசனுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு அதுதான் வழி அப்படிங்கிறது நமக்கு புலப்படும். என்ன செய்தான்? முதல்ல அவன் தன்னுடைய அரியணையை விட்டு இறங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அரியணை என்பது என்ன? பெரிய மதிப்பு, பெரிய அதிகாரம், பெரிய உயரம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி உயரத்துல இருக்கிறாங்க. பாவம்ங்கிற உயரத்துல இருக்கிறாங்க, பொறாமைங்கிற உயரத்துல இருக்கிறாங்க, பகை அப்படிங்கிற உயரத்துல இருக்கிறாங்க, வாழ்க்கையினுடைய பெரிய பெரிய உயரங்கள இருக்கிறாங்க. அதிலெல்லாம் இறங்கணும், அது எல்லாத்துலேருந்து இறங்கணும். அரசன், நினிவே நகரத்தினுடைய அரசன் இறங்கியது போல எல்லாரும் இறங்கணும்னு சொன்னா நிச்சயமா ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு உண்டு. இறங்கினால் இரக்கம் உண்டு என்பது இந்த நினிவே நகரத்தினுடைய அரசன் நமக்கு கற்றுத்தருகிற முதல் பாடம். இரண்டாவதாக அவன் என்ன செய்தான்? விவிலியம் நமக்கு சொல்கிறது, அரச உடைகளை களைந்து விட்டான். அரச உடையை களைந்து விட்டான் என்பதால் அவனுடைய மதிப்பையே இழக்கிறான். உடை என்பது ஒரு மனிதனுக்கு அவனுடைய அவனுடைய உடலுக்கான மறைவு மட்டுமல்ல, அவனுடைய வாழ்வினுடைய உயரத்தை காட்டுகிறது, செழிப்பை காட்டுகிறது, வலிம வளமையை காட்டுகிறது. அப்படி பார்க்கிற போது இந்த நினிவே நகரத்தினுடைய அரசன் தன்னுடைய அந்த உடையை களைத்து விட்டான் என்று சொன்னால் வசதியை, வாய்ப்பை, பெருமையை, சிறப்பை எல்லாவற்றையும் களைந்து விட்டான். இப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த நாற்பது நாள் தவக்காலங்கிறது வந்து அப்படி நம்முடைய வாழ்க்கையினுடைய செழிப்பை எல்லாத்தையும் களைந்து விடணும். ஆண்டவருக்காக களைந்து விடுகிறேன், நாற்பது நாள் நான் நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், என் குடும்பத்துல எங்க அப்பா ஒருத்தர் இறந்துட்டார். நம்ம வீட்டில் நம்ம தாய் இறந்துட்டாங்க. நம்ம என்ன உடை உடுத்திருப்போம்? அப்போ பட்டாடை உடுத்துவோமா? இல்லை இல்லை. அப்போ அதனுடைய அடையாளம் என்ன? நான் என் உடையே அப்படித்தான் மாத்துகிறேன். எதுக்காக? நீ பாருங்க, சில ஊர்களில் திருவிழா நடக்கும். புளியம்பட்டிக்கு திருவிழாவுக்கு போவாங்க. போகும்போது பதிமூணு நாள் நோன்பு இருப்பாங்க. அந்த உடையெல்லாம் அந்தோணியார் உடையா மாற்றிருப்பாங்க. எத்தனையோ ட்ரெஸ் இருக்கும், எத்தனையோ வகையான ட்ரெஸ் இருக்கும். ஆனாலும் மக்கள் தங்களுடைய உடைகளை அந்தோணியார் உடை போல அமைத்துக் கொள்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நான் என்னுடைய வாழ்க்கையில் அவருடைய இரக்கத்தை பெறுவதற்காக இதை செய்கிறேன் என்று சொல்வார்கள். அதுதான் தவக்காலத்தில் நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது செய்தி. நினிவே நகர மக அரசன் நமக்கு சொல்கிறான். மூன்றாவது, நினிவே நகர அரசன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சாக்கு உடை உடைத்துக் கொண்டான். என் அன்பு பிள்ளைகளே, சாக்கு உடை என்பது ஒரு அவமானகரமான ஒரு சூழ்நிலை. விவிலியத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த பெரிய பணக்காரன் அவனுடைய வீட்டு வாசலர்களே லாசர் படுத்து கிடப்பான். அவன் என்ன உடை உடுத்திருப்பான் நினைச்சு பாருங்க. அவன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய உடையே ஒரு சாக்கா தான் இருக்கும். அவ்வளவு பரிதாபமான ஒரு நிலை. அது என்னவா மாறுச்சு? பணக்காரன் ஆண்டவருடைய இரக்கத்தை பெறல, ஆனா அவன் தான், லாசர் தான் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டான். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு என்ன செஞ்சா கிடைச்சிரும், என்ன செஞ்சாலும் கிடைச்சிரும்னு செஞ்சா அதை செய்யறதுக்கு தயார். அப்படித்தான் நினிவே நகரத்தினுடைய அரசன் நடந்து கொண்டான், நடந்தது. நான்காவதாக நினிவே நகரத்தினுடைய அரசன் என்ன நமக்கு கற்றுத் தருகிறான் என்று சொன்னால், சாம்பல் மீது அமர்ந்திருந்தான். என் அன்பு பிள்ளைகளே, சாம்பல் என்பது என்ன? மனிதனே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்குத்தான் திரும்புவாய். ஏனென்றால் மண்ணிலிருந்து மனிதனை படைத்தார். மனிதன் மண்ணாக இருக்கக்கூடிய மனிதன் அந்த படைத்த இறைவனிடமே போய் சேர்ந்து விடுகிறான். அதனாலதான் புதன்கிழமை சாம்பல் புதன் அன்னைக்கு நெத்தியில சில நமக்கு சிலுவை அடையாளம் போடுகிற போது சாம்பல் சிலுவை அடையாளம் போட்டோம். அடையாளம் என்ன? நான் மண், நான் ஒன்றுமில்லை, நான் வெறுமனே இருக்கிறேன், ஆண்டவர் பாதத்தில் இருக்கிறேன், அவர் பார்த்து கொள்வார். உண்டாக்கினாலும் அழித்தாலும் அது அவருடையது, அவர் பார்த்து கொள்வார் என்கிற அந்த மனநிலை என்பது உண்மையிலேயே இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கான வழி. இங்கே இந்த நினிவே நகரத்தினுடைய அரசன் ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு அரசனாக இருந்தாலும் சாம்பலில் உட்கார்ந்தான், மண்ணில் உட்கார்ந்தான். நான் ஒன்றுமில்லை என்று சொன்னான். ஆண்டவர் தான் எல்லாம் என்று சொன்னான். அதுதான் அவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கான வழியாக இருந்தது. என் அன்பு பிள்ளைகளே, நம்ம நினைச்சு பார்ப்போம். சாதாரணமான வாழ்க்கையினுடைய பயணங்களில் இறைவனுடைய இரக்கத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நோயுற்ற வேளையில் நம் ஆண்டவரை நம்பியிருப்பதால் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதாக, நாம் பாவம் செய்திருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நினிவே நகர அரசன் சொன்னது போல செய்யணும். என்ன செய்யணும்? முதல்ல அரியணை விட்டு இறங்கணும். நம்முடைய உடைகளை, அரச உடைகளை களைந்து விட வேண்டும். சாக்கு உடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவதாக சாம்பல் மீது அமர வேண்டும். நினிவே நகர மக்கள் அரசன் அப்படி செய்தான், ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால், அளவந்தாங்குளத்து பிள்ளைகள் இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்காக சாம்பலில் அமர்ந்தால் என்ன, சாக்கு உடை உடுத்தினால் என்ன, அரச உடைகளை களைந்தால் என்ன, உயரத்திலிருந்து இறங்கினால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். நமக்கு இலக்கு ஆண்டவருடைய இரக்கம்தான். அதை பெறுவதற்கு எதையும் செய்வோம். ஆமென்.